வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 30 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: இலங்கை அருகே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நெருங்கி வருகிறது. ஏற்கனவே கேரள கடலோரம் மற்றும் குமரிமுனை, குமரிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. அரபிக்கடலிலே மத்திய அரபிக்கடல் பகுதியில் மத்திய பகுதியில் தொடங்கி மத்திய வங்கக்கடல், அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதி வரைக்கும் இந்த காற்று சுழற்சி இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே மதுரை முதல் சென்னை வரைக்கும், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர்லேருந்து வடக்கே போக போக வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. இதில் உச்சபட்சமாக நாம் அறிவித்தபடி மீனம்பாக்கம் 107 டிகிரி ஃபேரன்ஹீட்டை தொட்டிருக்கிறது. 109 கூட தொட்டாலும் இன்னும் 2 நாட்களுக்கு தான். 2 நாட்கள் நாம் பொறுத்து கொண்டால் அதற்கு பிறகு கொடுக்கக்கூடிய இடிமழையால் தமிழ்நாடு குளிரப் போகிறது. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டில், அதாவது கேரளாவில் இன்று தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை படிப்படியாக கேரளா தமிழ்நாட்டின் பகுதிகளில் தொடங்கி குளிர்ந்த சீதோஷ நிலையை தொடக்கிவிடும். ஆக வெப்பத்திற்கு நாம் இன்னும் 2 நாள் பொறுத்து கொண்டால் இன்றிலிருந்து தொடங்கக்கூடிய இடிமழை ஜூன் 1, 2 தேதிகளில பரவலாக உங்களுக்கும் மழை முதல் கனமழை பொழிவு வரை ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு கூட கொடுக்கலாம். ஆக அது தொடர்பான விரிவாக இதில் பார்ப்போம். கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு தொடங்குகிறது. ஒருவேளை இன்றைய இந்திய வானிலை ஆய்வு நிறுவன அறிவிப்பிலே தொடங்கியது என்று அறிவிக்கலாம் அல்லது தொடங்கும் என்று அறிவிக்கலாம். ஆனால் நாளை 31ஆம் தேதி அறிக்கையில தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தொடங்கிவிட்டது என்ற அறிவிப்பு வரும். ஆக இன்றைய அறிவிப்பு அல்லது நாளை அறிவிப்பிலேயே இந்த பருவமழை தொடக்கம் வந்துவிடும். அடுத்தபடியாக வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டை நெருங்கி வருகிற காரணத்தினால தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் ஏற்கனவே தொடங்கும் முன்பே கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. கேரளாவெல்லாம் தொடர்ந்து வெள்ளம், வெள்ளப்பெருக்கு, சாதாரண ஒரு இது கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அந்த வளிமண்டல சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி. இன்னும் தென்மேற்கு பருவமழை தொடங்கினால் கேரளாவில் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. மேலும் அந்த காற்று தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகவும் கணவாய் பகுதிகள் வழியாகவும் உள்ளே நுழையும் பொழுது வெப்பத்தால் அதில் இருக்கக்கூடிய ஈரம் லேசாகி மேலெழுந்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்குள்ள முதல்ல வரும். அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி தென்மேற்கு பருவக்காற்று பயணிக்கும் முதலில். அதனால தான் இந்த டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் வைகாசி மாதத்தில் வலுவான காற்று வீசும். வங்கக்கடலில் ஒரு புயல் உருவாகி வடக்கு போயிட்டுனா அப்புறம் வடகிழக்கு காற்று தான் அது. தென்மேற்கு காற்றிலிருந்து தெற்கிலிருந்து வடக்காக டெல்டா மாவட்ட கடலிலிருந்து கடற்கரையோரத்திலிருந்து நுழையும் காற்று. அந்த புயல் உருவாக தாமதம் ஏற்பட்ட காரணத்தினால வைகாசி காற்று தொடங்க தாமதம் ஏற்பட்டது. சில ஆண்டுகள்லாம் சித்திரையிலேயே அந்த புயல் உருவாகி வடக்கு போயிடும், ஏப்ரல்லே உருவாகிடும். அதனால சித்திரையிலேயே தொடங்கிடும். ஆனால் இந்த ஆண்டு தாமதமாக தொடங்கியதால் தெற்கு காற்று தாமதமாக தொடங்கி தெற்கு காற்று தென்மேற்கு காற்று பருவமழைக்கு முன்பே, இது வழக்கமாக வீசக்கூடிய ஒன்று. முறையான பருவமழை இன்று தொடங்கி இதிலிருந்து வீசக்கூடிய அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரம் தென்மேற்கிலிருந்து வடகிழக்காக பயணிக்கும் பொழுது, தெற்கிலிருந்து வடக்காக பயணிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய வெப்பம் லேசாகி மேலெழுந்து இன்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் இன்றைக்கு, அதாவது மே 30ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள அந்த மலைப்பகுதிகளில் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. பெங்களூரு முதல் தர்மபுரி வரைக்கும், சேலம் வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு இந்த இடத்துல ஒரு இரு இடங்கள்ல மழை வாய்ப்பு. நல்லா முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு எப்போ மழை, உங்களுக்கு கனமழையும் இருக்கு, வெப்பம் விலக போகிறது, இவையெல்லாம் இந்த அறிக்கையில் விரிவாக சொல்கிறேன். இன்றைக்கு இந்த மே 30ஆம் தேதி வியாழக்கிழமை மாலையில இரவிலே பெங்களூரு முதல் சேலம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியில் ஒரு இரு இடங்களில், அது எந்த இடத்துல வேணாலும் அமையலாம். கிழக்கே கல்வராயன் மலை வரைக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட பகுதிகளில் கூட, மேற்கு பகுதியில் கூட கிடைக்கலாம். திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில் கூட கிடைக்கலாம். அதாவது நாட்றாம்பள்ளி, செங்கம், திருவண்ணாமலை மாவட்டத்தோட அந்த மலைப்பகுதி, தருமபுரி சேலம் மாவட்ட அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கல்வராயன் மலைப்பகுதியில் கூட கிடைக்கலாம். ஆனால் ஓரிரு இடங்கள் தான் இன்றைக்கு. அதே போல கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்ட பகுதி, வனப்பகுதி, மலை பகுதிகளில் ஈரோடு மாவட்டத்தில் நேற்றைக்கே ஒரு மழை கொடுத்திருக்கோம், இன்றைக்கும் மழை உண்டு. இந்த நிலையில நான் அதாவது 30ஆம் தேதி இன்றைக்கு நள்ளிரவுல கண்டிப்பாக அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு கூடுதல் பரப்பில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்துல கனமான ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு இரவு கொடுக்க போகிறது. ஆக இன்றைக்கு மழை பெங்களூருக்கும் சேலத்துக்கும் இடைப்பட்ட தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம். அதில் குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் நல்ல மழை வாய்ப்பு இருக்குது. இடிமழை, அந்த இடிமழையில் சற்று காற்று இருக்கும். முதல் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வெப்பத்துக்கு பின் வரக்கூடிய மழையினால அதில் ஆலங்கட்டி ஐஸ் கட்டி மழை கூட இருக்கலாம். அந்த மழை தான் அப்படியே கர்நாடக எல்லையோரத்தில் ஒகேனக்கல் கூட கொடுக்கலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் கொடுக்கலாம். ஒரு சில இடங்கள்ல தான் இன்றைக்கு தொடக்கம் தான் இன்றைக்கு. நாளை அதாவது 31ஆம் தேதி மாலை இரவிலே வளிமண்டல சுழற்சி நெருங்கி வந்து கிழக்கு மேற்கு காற்றை தமிழ்நாட்டிலே, குறிப்பாக மத்திய தமிழ்நாட்டிலே சந்திப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை எல்லா மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு உண்டு. ஆனால் எல்லா மாவட்டத்திலையும் பரவலாக பெய்யாது. மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள். கடலோரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வரும். கடலோரம் நாளைக்கு எதிர்பார்க்காதீங்க. உள் மாவட்டங்கள் அனைத்திற்குமே வாய்ப்புண்டு. ஆனால் மாவட்டத்திற்கு ஒரு இரு இடம் ஒதுக்கி ஒதுக்கி பெரும்பாலான இடங்களை ஒதுக்கும். ஒரு இரு இடங்களிலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கும். அல்லது உங்கள் அருகில் உள்ள மாவட்டம், உதாரணத்திற்கு இப்போ சேலம்னு எதிர்பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல கூட பெய்யலாம். நாமக்கல் எடுத்தீங்கன்னா சேலத்தில் கூட பெய்யலாம். ஆனால் நிச்சயமாக கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு இருக்கும். இப்படி அருகருகே எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்கு. கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி எட்டிவிடும். நாளை 31ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும் மழை. அப்போ இன்றைய விட நாளை மழை பெய்யக்கூடிய இடத்துல வெப்பம் விலகும். நாளை பெய்யக்கூடிய இடத்துல நாளை மறுநாள் வெப்பம் விலகும். நாளை அதாவது ஜூன் 1ஆம் தேதி மழை பொழிவானது கிட்டத்தட்ட ஒரு 50% இடங்களுக்கு மேலே வாய்ப்பு இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிற பொழுது 50% இடத்திற்கு மேல மழை பொழிவதற்கான சாதகம் 1ஆம் தேதி இருக்கிறது. இதுல டெல்டா மாவட்டங்கள் தென்கடலோரத்திற்கும் இருக்கிறது. காற்று சுழற்சி தென்கடலோரம் வழியாக, சரி மன்னிக்கவும், தெற்கு கேரளா வழியாக தென் மாவட்டங்கள் வழியாக வங்க கடலோரத்தில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் இருவேறு காற்று இணைப்பை ஏற்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால ஜூன் 1ஆம் தேதி தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை பொழிவை தெரிகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிவு ஜூன் 1ஆம் தேதி உண்டு. வடகோடியில் இருக்கக்கூடிய திருவள்ளூருக்கு மட்டும் 2ஆம் தேதி கிடைக்கலாம். சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் ஜூன் 1ஆம் தேதி கிட்டத்தட்ட 75% மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. 80% கூட இருக்கும். ஆனால் 50% மேல் பகுதிகளில் 75% பரப்புல மழை வாய்ப்பு இருக்கும். அந்த 75% பரப்புல குறைந்தபட்சம் தூறல் நனைக்கும் மழை முதல் மிதமானது முதல் சற்று கனமழை சற்று பரவலாகவும், ஓரிடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கனமழையாகவும், ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவாகவும் இருக்கலாம். ஜூன் 1ஆம் தேதி. ஜூன் 2ஆம் தேதி பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதிக்கும், அப்ப எங்க வந்து லேட்டா மழை பெய்யும் காற்று பகுதி பாலக்காட்டு கணவாய் எங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து தாராபுரம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதி, உடுமலைப்பேட்டையிலிருந்து பல்லடம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதிக்கும் 2ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல திருவள்ளூர் வடகடலோரம், சென்னை, செங்கல்பட்டு போன்ற மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் 2ஆம் தேதி மழை கிடைக்கும். அப்ப 2ஆம் தேதி 1ஆம் தேதி 2 நாளும் தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களுக்கும் மழை பொழிந்து விடும் என்பதனால ஜூன் 2ஆம் தேதியோட இப்ப இருக்கக்கூடிய வெப்பம், வெப்ப அலை, வெப்ப உக்கிரமான அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகிவிடும். தென்மேற்கு பருவ காற்றும் தென்மேற்கு பருவ மழையும் தமிழ்நாட்டிலே முன்னேறிவிடும். இதனால குளிர்ந்த சீதோஷ நிலை காணப்படும் தமிழ்நாட்டிலே. ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய அசௌகரிய சூழ்நிலை, அதாவது வெப்ப அலை, வெப்பம் வடகடலோரம் வட உள்பகுதிகளில், வடகடலோர மாவட்டங்களின் உள்பகுதி மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும், மத்திய மாவட்டங்கள், மதுரையோட மத்திய பகுதியில், மத்திய பகுதி மதுரை, திருச்சி, அப்படியே பெரம்பலூர், அப்படியே திருப்பதி வரைக்கும் உள்ள அந்த மத்திய பகுதியிலையும் வெப்பம் உயர்ந்திருப்பது 3 நாளில் முற்றிலுமாக விலகிவிடும். இன்று கர்நாடக எல்லையோரம் வெப்பம் விலகும். நாளை கர்நாடக எல்லையோரம் மீண்டும் ஒரு வெப்பச்சலன மழைப்பொழிவை கொடுப்பதற்கு கொஞ்சம் வெப்பம் இருந்தாலும் நாளை இன்னும் கொஞ்சம் பரப்பில் வெப்பம் குறையும். 1ஆம் தேதி முற்றிலுமாக பெரும்பாலான இடங்களில் வெப்பம் விலகிவிடும். 2ஆம் தேதி தமிழ்நாடு குளிர்ந்துவிடும். 3ஆம் தேதி வெப்பம் 98 டிகிரிக்கு கீழே தான் இருக்கும், 100 டிகிரியே இருக்காது. 3ஆம் தேதி தமிழ்நாட்டின் வெப்பம் 98 டிகிரி கீழே தான். ஆகவே 100 டிகிரி என்பது 3ஆம் தேதி 100 டிகிரிக்கு கீழே வந்துவிடும். 3ஆம் தேதி 2ஆம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்களில் 100 டிகிரி இருந்தாலும் படிப்படியாக வெப்பம் விலகி இருக்கிறது, படிப்படியாக மழை பரவலாக இருக்கிறது. அனைவருக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை ஜூன் 1, 2 தேதிகளில் கிடைக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜூன் 1, 2 தேதிகளில் கிடைக்கும். 2ஆம் தேதி வரை பொறுமை காக்க கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு பிறகு மழை தொடரும். காற்று சுழற்சியானது ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா வழியாக வடக்கு நோக்கி நகரும் என்பதனால காற்று குவிதல் அது பருவமழை முன்னெடுத்து செல்லக்கூடிய கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா பகுதியில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தொடக்கம் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் இந்த அறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.